ஒர்க் லோடு நிறையா இருக்கனால என்னோடய ஃபேஸ்லேயே அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தெரியுது பாருங்கள். நம்ம கமல் நேச்சுரல்ஸில் நிறைய நியூ கஸ்டமர்ஸ் இருக்கீங்க. இதில் வந்து ஒரு சில பேர் வந்து என்கிட்ட ரிப்பீட்டடாக கேட்குறது என்னென்னா, அக்கா உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது, பட் எனக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுங்க, எனக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு இந்த மாதிரி இவங்க கொடுக்குற மாதிரி கொடுங்க, இந்த மாதிரி அவங்க கொடுக்குற மாதிரி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரே ஒன்றே ஒன்று டிசைட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குற ப்ராடக்ட், ஒரிஜினல் பியோர் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் இல்லையா? நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா? குவான்டிட்டி. இப்போது ஐம்பது கிராம் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்கன்னா அதோட ஒன் ஃபிஃப்டி கிராமோட ரேட் என்ன யோசிச்சு பாருங்கள், நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் ஐம்பது கிராம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினீங்கன்னா டென் டேஸ் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் நம்ம கமல் நேச்சுரல்ஸில் ஃபிஃப்டி கிராமோட ரேட்டு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் தாங்க ஸ்டார்டிங்கு. நீங்கள் ஒரு ஸ்கின் கேரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக தான் பொறுமையாக எல்லா ஸ்கின் கேருக்கும் வாங்குகிற எல்லாத்துக்குமே நம்ம Skincare ரொட்டீன் கொடுக்குறோம். எப்படி இவ்வளோ பிஸி ஷெட்யூல்லையுமே எல்லாத்துக்குமே Skincare ரொட்டீன் கொடுக்குறோம், because நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்போ ஒரு ப்ராடக்டை அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்னு அது கண்டினியூவாக நீங்கள் யூஸ் பண்ணால் அதோட ரிசல்ட் சூப்பராக இருக்குங்கிறதுக்காக தான் எல்லாமே நீங்கள் ஒன் மந்த் யூஸ் பண்ணுற மாதிரி குவான்டிட்டி நம்ம கொடுக்குறோம். எல்லாமே நீங்கள் வாங்கினீங்கன்னா எல்லாருமே நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கினா ஒன் மந்த் யூஸ் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? யூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஸோ அதுக்காக தான் நம்ம ஒன் மந்த் யூஸ் பண்ணுற குவான்டிட்டி கொடுக்குறோம். அப்போ எதை நீங்கள் வந்து அஃபோர்டபுள்னு சொல்லுவீங்க? ஃபிஃப்டி கிராம் த்ரீ ஹண்ட்ரட் இருக்கிறது அஃபோர்டபுளா, one fifty gram four ninety nine இருக்கிறது அஃபோர்டபுளா? ஸோ அதை ஃபஸ்ட்டு பாருங்கள், குவான்டிட்டி என்னங்கிறத பாருங்கள். ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம்னா நம்ம ஒன் மந்த்னாவது யூஸ் பண்ணால் தான் அதோட ரிசல்ட்டும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். தென் அந்த ப்ராடக்டோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அந்த பியூரிட்டியை உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா, எந்த அளவுக்கு பியூராக இருக்குங்கிறத ஃபீல் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம கமல் நேச்சுரல்ஸில் ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் ஒரு ஒரு ஃபேஸ் பேக் பவுடரும் பார்த்து பார்த்து யூனிக்காக ரிச்சான இன்க்ரீடியன்ஸில் மேக் பண்ணுறோம். அதனால தான் ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் அவ்வளோ ரிசல்ட் கொடுக்குது. ஒரே மாதிரி காமன் ப்ராடக்ட்ஸ் கிடையாது. உங்கள் உங்கள் ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை ரெடி பண்ணுறோம். ஒரு ஒரு ப்ராடக்ட்லேயும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி டு செவன்ட்டி இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. அவ்வளோ மேன் பவர்ஸ் இருக்குது, அதுக்கு பின்னாடி அவ்வளோ பேரோட உழைப்பு இருக்குது. இன்க்ரீடியன்ஸுமே நம்ம பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறோம். ஓகேவா? பார்க்கும்போது ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது ரிசல்ட் கொடுக்கணும், கண்டிப்பாக ஒரிஜினலாக இருக்கணும், பியூராக இருக்கணும், ஒரிஜினல் இன்க்ரீடியன்ஸில் மேக் பண்ணியிருக்கணும், உங்கள் ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இது எல்லாமே பார்க்கணும். ஒரு ப்ராடக்டோட ரேட்டு பார்க்கும்போது அந்த ப்ராடக்டோட குவான்டிட்டியும் பார்க்கணும், சரியா? ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தென் இது வரைக்கும் ட்ரை பண்ணவே இல்லை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும், ஹேர் ஃபால் சரியாயிடும், ஹேர் நல்லா க்ரோத் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நம்ம எங்கேயுமே சேல் பண்ணுறதே இல்லை. அதே மாதிரி தான் இந்த ஒரே ஒரு பவுடர் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும் நான் சொல்கிறதே கிடையாது. இந்த பவுடர் மட்டும் வாங்கிக்கோங்க, இது மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதே கிடையாது. ஒரு basic skin care routine, hair care ரொட்டீன்ங்கிறது necessary அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கஸ்டமருக்கும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஓகே, தென் இங்கே பாருங்கள், என்னோட ஹேரை நான் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணி எந்த அளவுக்கு மோசமாக தேங்காய் குச்சி மாதிரி இவ்வளோ தான் இருந்தது. ஸோ என்னோடய ஹேர் நான் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னோடய ஹேரை வந்து இன்டேக் மூலியமாக, தென் வந்து ஒரு ப்ராப்பர் ஹேர் கேர் ரொட்டீன் மூலியமாக நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, என்னோடய ஹேர் டோட்டலாக போச்சு அப்படிங்கிற. நம்மளுக்கு தேவை கன்சிஸ்டன்சி. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், ஒரு ப்ராப்பர் ரொட்டீன் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் எப்படிப்பட்ட ஹேராக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். அதே மாதிரி ஸ்கின்னும் நம்மளோட வயசே யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு யங்கா அழகாக வச்சுக்கலாம். ஸ்கின்னை டைட்டனிங் பண்ணி வச்சுக்கலாம், ஸ்கின்னை நல்லா க்ளோவாக வச்சுக்கலாம். எந்த மேக்கப்புமே போடாமல் அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஃபேஸை வந்து நீங்கள் காட்டும்போது கூட ஃபேஸ் வந்து அழகாக தெரிகிற மாதிரி உங்களோட ஓன் ஸ்கின்னை வித்தவுட் மேக்கப், மேக்கப்பே இல்லாமல் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக ஷோ அப் பண்ணலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே தேவை கண்டிப்பாக ஒரு பேசிக் ரொட்டீன் தாங்க. ஒரு skin care routine, hair care routine and உங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க, வெயிட் கெயினில் இருக்கீங்கன்னா அதுக்கான ரொட்டீன் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரே நாளில் ஒரே பவுடர் வச்சு இல்லை பத்தே நாளில் எல்லாத்தையுமே சரி பண்ணிட முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ப்ராப்பர் ரொட்டீன் தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணும்.